ஆ மேகத்துக்கு எடுத்துக்கோங்க. யாருப்பா? இந்த பக்கம் பார்த்து நில்லு. சரி, இந்த பக்கம் நில்லு. Manoj, ஏ Manoj, இங்கே பார், மேகத்தை பார்த்துப்பா. மேகம் மேகம் வச்சுட்டு இருந்தால் தானே எடுப்பீங்க. குளிர் அடிக்குதா? எப்படி குளிர் அடிக்குது? மேகம்
குளிர் அடிக்குது.
உபஸ் அடிக்குதே. யாருக்கு உபஸ் அடிக்குது?
குளிர் அடிக்குது, தீ மூட்டு.
Manoj, உனக்கு குளிர் அடிக்குதா உபஸ் அடிக்குதா?
குளிர் அடிக்குது. எனக்கு குளிர் அடிக்குது.
Manoj, உனக்கு குளிர் அடிக்குதா உபஸ் அடிக்குதா?
ஐயோ, எனக்கு குளிர் அடிக்குது. எனக்கும் தான். நெருப்பு மூட்டுங்க.
பேசுங்க. ஆளுக்கு ஒரு மந்திரம் சொன்னா நெருப்பு வரும். ஓம் நம சிவாய சொல்லுங்க. கலைஞர் ஏன்டா உனக்கு இங்கே வீடியோ பார்த்து சொல்லு, வீடியோ பார்த்து சொல்லு.
என்னது? இங்க வா.
அதையெல்லாம் இருக்கு சரியா? அந்த பக்கம் போய் பார்த்துக்கலாம். மேகங்கள் என்னை பல மின்னல்கள் என்னை மேகங்கள் எப்போதும்
மூடியா.
என்னையா யாரு? ஏய், என்னடா இப்படி சொன்ன? டேய், நெருப்பெல்லாம் இல்லடா இங்க. எங்கடா நெருப்பு மூட்டுறது?
செல்லு.
போய் பின்னாடி.
எனக்கு நெருப்பு நான் நினைப்பேன்.
சரி நில்லு, நெருப்பு மூட்டு.
நெருப்பு.
ம் போதுமா? சரி, பின்னாடி வந்து ஒரு அட்டண்டன்ஸ் போடலாம் வா. எல்லாரும் ரோட்டுக்கு வந்து. பின்னாடி வா.
நான் போட்டெல்லாம் இருக்க மாட்டேன்.
ஏய், பின்னாடி வந்து நில்லு, அப்பதான் நெருப்பெல்லாம் கிடைக்கும். வா, இந்த பக்கம் ஒரு போஸ்ட் போஸ்ட் கொடு, போஸ்ட் பண்ணிடலாம். எல்லாத்துக்கும் பாய் சொல்லு. பாய். வெள்ளிங்கிரி மலைக்கு எல்லாரும் ஏழாவது மலையிலேருந்து கூப்பிட்றேன்னு சொல்லு. பாய் சொல்றா. பாய்.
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 நான் கிளம்புறேன்.
உமா உமா உமா. இல்லை, எறும்பு வரும்.
வாங்க. எனக்கு ரொம்ப வயிறே வலிக்குது. நல்லா எறும்பாட்டம் கட்டி கட்டி அடிக்குது.
ஏன் என்னாச்சு?
வாங்க போலாம்.
கொஞ்ச நேரம் முறுக்கு சாப்பிட்டுக்கிறோம்ல.
என்ன முறுக்கா?
என்னது?
ஒரு நாள் முறை சாப்பிடக்கூடாது.
இரு இரு. குடு. ஏ குடு லூசு.
அப்படின்னு சாப்பிடக்கூடாது.
சரி சீக்கிரம் சீக்கிரம் சாப்பிட்டுடலாம்.
ஒரே ஒரு முறுக்கு தான்.
இந்த ஆளுக்கு இந்த டேய் என்ன இப்படி சீக்கிரம் சாப்பிடு.
ஏய்! அம்மா, ஏன் சீக்கிரம் போகலாம்? ஏய், ஏன்? பாப்பா எதுக்கு உங்க கூட போய் நெருப்பு உட்காந்துருக்கிறா?
வேணாம்.
ஐயோ ஐயோ,
<laughs>
அடிக்குது பழனி அப்பா, யானை பழனி அப்பா.
ம் முறுக்கு சாப்பிட்டு குளிர் போயிடும்.
பாப்பா சண்டை புடுங்குது.
முறுக்கு சாப்பிட்றா, சீக்கிரம் குளிர் போயிடும். எதுக்கு தண்ணி?
தண்ணி எடுத்துல வைக்கணும்.
வேணாம் வேண்டாம்.
கூலிங் ஆயிடு தண்ணி. இது பிளாஸ்டிக் கவர் தானே?
இல்லை இல்லை சாப்பிட்றா.
எனக்கு வேண்டாம்.
ஒன்று சாப்பிடு.
போலாம்.
ஆனால் ஒன்று பொடி எங்கே முறுக்கும் கூட பிடிக்க முடியல இவனால். அவன் மேகத்தை பிடிக்கணும்னு என்ன ஆச்சு இருக்காங்க. மேகம் வேணுமா வேண்டாமா? ஆ மேகம் வேணுமா வேண்டாமா?
போலாம். வேண்டாம்.
மேகம் வேணுமா வேண்டாமா உனக்கு சொல்லு.
எனக்கு வேண்டாம்.
நீ தானே மேகத்தை கேட்ட. மேகத்தை கேட்பியா இனிமேல்?
ஆஹா ஆஹா.
கேட்க மாட்டீங்களா? போலாமா?
ம்.
எல்லாத்துக்கும் பாய் சொல்லு மேகத்துக்கெல்லாம். பாய் மேகமேன்னு சொல்லு.
பாய் பாய் மேகமே.
மேகமே உன்னை கேட்க மாட்டேன்னு சொல்லு.
மேகமே, நீ கேட்க மாட்டேன்.
நீ மனோஜ் மேகமே
மேகமே, உன்னை சத்தியமா நீ கேட்க மாட்டேன்.
வீடியோ பார்த்து சொல்லு. மேகமே மேகமே இனிமேல் உன்னை கேட்க மாட்டேன்.
மேகமே, கேட்க மாட்டேன்.
வீடியோ பார்த்து சொல்லு. மேகமே இனிமேல் உன்னை கேட்க மாட்டேன்.
மேகமே, கேட்க மாட்டேன்.
உன்னை கேட்டது தப்பு தான் சொல்லுமா.
கேட்டது தப்புதான்.
ஆ சரி போலாமா? எல்லாத்துக்கும் பாய் சொல்லியிருக்கோம்.
பாய்.
பாய்.
ஐயோ, என்னாச்சு? எட்டு.
ஏன்?
டேய் குர்ரா பேக்க. டேய் குர்ரா. டேய் பிஸ்கெட் நானே குடுறா.
எங்க?
டேய் பிஸ்கெட் குடுறா. டேய் பிஸ்கெட் கொடுக்குற பேக் குடுறா. டேய் பேக் குடுறா. டேய் பேக் குடுறா, பிஸ்கெட் கொடுக்குறா.
ஐயோ.
இப்போ முன்னாடி டேய் பிஸ்கெட் குடுறா எனக்கு கொஞ்சம். டேய் எனக்கு கொஞ்சம் குடுறா. தனசிரி கொஞ்சம் கொடு. தனசிரி கேளு போ.
பிஸ்கெட் குடுறா.
டேய் போ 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 போ.
ரைட்.
நடா. ஓடு ஓடு ஓடு. அவனை பிடிக்காத. டேய் டேய் பிஸ்கெட் குடுறா. டேய் நடா நட நடா. Shut up and nada. Shut up. Shut up, man. Go, man. What is this?
Is this
Nonsense. Hello, Mr.
nonsense?
Manoj. Shut up, man. Bloody fort.
Yeah,
Bloody fool. Go, man. Bloody fool. Bloody dowser party.
ஏ டவுசர் பாண்டி, ஏ டவுசர் பாண்டி போடா.
ஐயோ
டேய் டவுசர் பாண்டி வர்றான்டா. டேய் டவுசர் பாண்டி, டவுசர் பாண்டி,
பண்ணி
டவுசர் பாண்டி, டவுசர் பாண்டி, டவுசர் பாண்டி, ஏ டவுசர் பாண்டி நடுறா போலாம். உன் மேல ஒரு கண்ணு, நீதான் ஒரு பண்ணு. அவ மேல ஒரு கண்ணு, அவதான் ஒரு பண்ணு. இது யாருன்னு தெரியல கண்ணு. இவன் தான் ஒரு பொண்ணு, அவதான் ஒரு கண்ணு. அது யாருன்னு புரியல. கட் பண்ணி.
அது நீதான் ஒரு ஒண்ணு.
அடுத்து
ஓ மேல ஒரு கண்ணு.
பாடுறா.
ஐயோ மலேரியா போயிடுச்சுடா.
உன் மேல ஒரு கண்ணு தாயா மர பொண்ணு.
ம் ம்
ஐயோ தாங்க முடியல, பாட்டை தாங்க முடியல.
உன் மேல கண்ணு தாயா மர.
சரி பாய் சொல்லிருங்க. இப்போ பாய் சொல்கிறா. ஏய் பாய் சொல்கிறா.
ஏ பாய்டா,
பாய்
டேய் இங்கே பார்த்து சொல்கிறா.
ஏ பாய்டா,
பாய்.
இங்கே பார்த்து சொல்கிறான்னா என்ன டாய்ங்கிற.
பாய்டா.
ம்
இப்போ கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வர்றாங்க தண்ணி.
ஆ சொல்லு.
வட்டி வட்டி தமிழோட திருமூல எங்கள் அம்மா விட்டு மறுநாள் இங்கேயும் மசாலா சிக்கனில் பண்ண இல்லை பண்ணல.
ம்
இப்போ வந்து எங்கள் அம்மாவுக்கு பிடிக்கல, ஆட்டுக்குட்டிக்கு பிடிக்கல, சின்ன பட்டா பயந்துடுமா
ம் ம் அடுத்து அடுத்து ம் அடுத்து தானே.
தானோ
ஆ
தண்ணி
தெரியாது தெரியாது.
ஆ
தண்ணி போட்டு தகவல் பண்ணீங்க கேளு.
ஏ தண்ணி மாட்டேன். ஏய் எவன்டா டேய், நான் டைலாக் விட்றேன் பாரு. டேய் எவன்டா அவன் என் கைக்கு மேலே காலை வச்சிருக்கிற?
ஏய் எவன்டா நீரா காண்டா
டேய் டேய் எவன்டா அவன் என் கைக்கு மேலே காலை வச்சிருக்கிற? டேய் டேய் கையா காலர்றா.
ஐச்சா
டேய் டேய் காலர்றா. டேய்
மூஞ்சா குத்தி போடுவடா.
டேய் எவன்டா என் டிக்கி குத்துறது? டேய் எர்றா கையா. டேய் எர்றா காலை. டேய் எர்றா. ஐயோ எவன்டா அவன் காலை வச்சு தேய்க்கிறது? டேய் ஏன்டா அவன் இங்கே ஒருத்தன் படுத்துட்டு இருக்கிறான், இவனை யாருன்னே தெரியல. ஏய் இங்கே வேண்டாம் அவனை. டேய் யாரா நீ, எந்த எந்த ஹாஸ்பிட்டலில் இருந்து தவிச்சு பண்ணிட்டே?
டேய்
டேய்
வாய.
ம் இப்போ எடுத்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஆ எடு, இப்படி கவர் பண்ண, மூஞ்சிலேருந்து எடுத்துடு. அப்படியே நின்னுங்க. அப்படியே என்ன தான் கவர் பண்ணணும், யாரை கவர் பண்ணக்கூடாது. யாமல ஒரு கண்ணு, அதுதான் ஒரு பண்ணு, காலு சிலிப்பாகி போச்சு, என் காலு போச்சு, அதுதான் வாச்சு. உன் மேல ஒரு கண்ணு, அவதான் ஒரு பண்ணு. புர்ரா புர்ரா புர்ரா, டேய் எர்ரா எர்ரா எர்ரா, டேய் எர்ரா எர்ரா எர்ரா, புர்ரா புர்ரா புர்ரா, எர்ரா எர்ரா வீடியோவா? டேய் ஆ கட் பண்ணு போது. பாய் பாய். பார் எடுத்துட்டியா? ஏய் வீடியோ கையை வச்சு மறைச்சிட்டு எப்படி தெரியும்?
கை வேற.
எடுக்கிறியா?
கை கை கை.
எடுத்துக்கிறியா?
டேய் என்றா லுக்குறா வலல தட்டி போடு.